அரசியல் களமாக்கி விடாதீர்கள் நீதிமன்றத்தை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. எந்த ஆதாரமும் இல்லாமல் திடீர்னு சிபிஐ கேட்குறீங்க ஒன்று. ரெண்டாவது, வழக்கு விசாரணை ஆரம்பித்த காலத்திலே நீங்கள் கேட்கறதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அடுத்தது இவர் ஆதவ அர்ஜுன் ஆர்வ கோளாறுல கோர்ட்டுக்கு போயிட்டாரு. அதுதான் கோர்ட்டு அவருக்கு ஒரு கொட்டு வேற வச்சிருக்கு. கரூர் சம்பவத்தில் ஒன்பது குழந்தைகள், ஒன்பது குழந்தைகள் அப்படிங்கிறத சாதாரண விஷயமா கிடையாது. கொடூர கொலைக்கான ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அது. ஏன்னா அவங்க அந்த குழந்தைங்கிறது நெரிசலாலேயோ தண்ணி இல்லாமலேயோ ஏதோ ஒரு விஷயத்துல அந்த ஒன்பது குழந்தைகள் இறந்துருக்கிறாங்க. இதுக்கு மிகப்பெரிய ஒரு பதில் சொல்லி ஆகணும். அது புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும். விஜய் தப்பிக்கவே முடியாது, அதனால மாற்று கிடையாது. கண்டிப்பா ஒரு பதில் சொல்லியே ஆகணும். இந்த நாற்பத்தோரு பேர் சாவுக்கு நீங்க எந்த வகையில காரணம்ங்கிறத கோர்ட்டு கண்டிப்பா சொல்லும், போலீஸும் சொல்லும், விளக்கத்தோட சொல்லும். அப்போ விஜயால சும்மா அந்த சதி கிதின்னு சொல்லி ஓடி ஒளிய முடியாது. நீங்க கோர்ட்ல வழக்கு விசாரணை வர்றப்ப நீங்க எங்க போய் கோர்ட்ல உட்காருவீங்க?
ம்.
நீங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு பாக்குறாங்க. அவர் வந்து விஜய் கவனிக்காத மாதிரி பேசுறாரா, கவனிச்சுட்டு பேசுறாரான்னு தெரியல. அப்பதான் செருப்பு ஒருத்தர் வீசுறார்.
சார் ஒரு சி
இதெல்லாம் நடக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்கா எனக்கு தெரியுது விஜய் நடிக்கிறார் இந்த விஷயத்துல. அவருக்கு தெரிந்துதான் மயக்கமாகறாங்க.
ம்.
தூக்கிட்டு போறதெல்லாம் அவர் பார்க்காமலாம் இருந்திருக்கவே முடியாது. என்ன காரணம், அவர் உயரத்துல இருக்கார். அப்ப மிகப்பெரிய குற்றவாளி தானே அவரு. பார்த்துட்டு ஓடுறது தானே தப்பு. இன்னைக்கு கோர்ட்டு கேட்குது, தண்ணி கொடுத்தீங்களா, தண்ணி வசதி செய்யப்பட்டிருந்ததா அப்படின்னு கேட்குது கோர்ட்டு கேட்குது.
ம்.
இதெல்லாம் நீங்கள் பதிலே சொல்ல முடியாது. எத்தனை இடத்துல தண்ணி கொடுத்தீங்க இல்லையாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்ல. கேமரா இருக்கு, நீ அதில் இதில் பெரிய எவிடன்ஸ் எல்லாமே மீடியாஸ் தான். லைவ் பண்ணவங்க தொடர்ந்து அவங்க நின்று ரெக்கார்ட் பண்ண விஷயங்கள் தான் இன்னைக்கு வெளியே வருது.
ம்.
குறைச்சி வச்சாலும் ஒரு தெரிஞ்சோ தெரியாமலையோ விஜய்க்கும் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் எல்லாத்துக்குமே அவங்கள சுற்றி ஒரு நூற்றம்பது கேமரா இருந்தது தான் இன்னைக்கு அவங்களுக்கு பெரிய ஆபத்தாக முடிஞ்சிருச்சு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்.
இந்த கரூர் ஸ்டாம்பீட் சம்பந்தமாக அ, வழக்குகள் இன்றைய தினம் அ, மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய அந்த அமர்வுல நீதியரசர்கள் மத்தியில வந்து ஹியரிங் போச்சு. அதுல பல டிஸ்கஷன்ஸ் வந்து நம்ம பிரேக்கிங்கா பார்த்திருந்தோம். பல விஷயங்கள் என்னென்னவெல்லாம் வந்து அம்சங்கள் நீதியரசர்களால் கூறப்பட்டது, என்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது, உங்களுடைய பார்வை?
இல்லை, மொத்தம் ஏழு வழக்குகள் ஹக்கீம். அதில் என்னென்னா, நஷ்ட ஈடாக ஐம்பது லட்சம், அதுக்கப்புறம் வழிகாட்டு முறைகள்லாம் கொண்டாடணும் அப்படிங்கிறது ஒன்று.
ம்.
அடுத்தது புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமாரோடைய ஜாமீன் மனு. என்ன அது இல்லாமல் மாதவ அர்ஜுன் கொண்டாந்துருந்த ஒரு சிபிஐ வழக்கு, அதாவது வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றக்கூடிய வழக்கு அப்படின்னு மொத்தம் ஏழு வழக்குகள், எல்லாமே பொதுநல வழக்குகள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
முன்ஜாமீன் மனு. ம்.
பெரும்பாலும் பொதுநல வழக்குகள். இந்த வழக்கில் ஒரு முக்கியமான ரெண்டு விஷயம் தான். அதில் ரெண்டு விஷயம் என்னென்னா, சிபிஐக்கு மாற்றப்படணும் அப்படின்னு தவெக தரப்பில் வைக்கப்பட்ட கோரிக்கை ஒரு வழக்கு. அடுத்தது இவர் புஸ்ஸி ஆனந்த் அண்ட் நிர்மல்குமாருக்கு முன்ஜாமீன். இது ரெண்டு தான் வச்சுக்கோங்களேன். முன்ஜாமீன் கிடைக்குமா கிடைக்கலையா அப்படிங்கிறது அடுத்த விஷயம். பட் சிபிஐ விஷயத்தில் தெளிவாக கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் விசாரணையை வந்து பெஞ்சு தண்டபாணி ஜோதிராமன் பெஞ்சுக்கு தான் நீங்கள் விசாரணை மதுரைக்கு வந்ததப்போ ஆரம்ப காலத்திலேயே நீங்கள் வந்து இப்போ தேவையில்லாமல் சிபிஐ கேட்குறீங்களே என்ன நியாயம்னு கேட்குது கோர்ட் அவங்கள்ட்ட. இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு, சம்பவம் நடந்திருக்கு, நடந்து மூணு நாலு நாள் தான் ஆகுது. விசாரணை கமிஷன் ஒன்று, ஒரு ஒரு நபர் விசாரணை கமிஷன் ஒன்று போட்டிருக்கிறாங்க, அருணா ஜெகதீசன் தலைமையில். அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் அடுத்த கட்டத்துக்கு பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் நீங்கள் திடீர்னு ஏன் என்னத்தின் அடிப்படையில் நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா சிபிஐ எதுக்காக கேட்பாங்க? ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் இந்த விசாரணையில் சரியா இல்லை, அக்யூஸ்டுகளை ஒருதலை பட்சம் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் கோர்ட்டு ஒரு வாரத்தில் கோர்ட்லேயே நம்ம அரசு தரப்பில் சொல்கிறாங்க. எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் சிபிஐ கேட்குறீங்க? ஏதாவது ஆதாரங்கள் இருக்கணும். இப்போ இதெல்லாம் நடந்திருக்கு, ஸோ சிபிஐ வந்து பண்ணது அக்யூஸ்டை ஃபிக்ஸ் பண்ணதே தப்பு அப்படிங்கிறதையோ, இல்லை எங்கள்கிட்ட கூடுதலாக ஆதாரம் இந்த இந்த ஆதாரம்லாம் இருக்குது, இதில் கோர்ட்டு இது போலீஸ் வந்து அதெல்லாம் பெருசாக கருத்திலே கொள்ளலை அப்படிங்கிற மாதிரி இது எந்த ஆதாரமும் இல்லாமல் வழக்கு விசாரணையை சிபிஐ கொண்டு போகணும் அப்படின்னு கேட்கறதுக்கு தான் கோர்ட் வந்து ஒரு கண்டனம் தெரிவித்த மாதிரி சொல்லுது. ஆரம்ப காலத்திலே பண்ணுறப்ப ஏங்க நீங்கள் இங்கே ஒரு வார்த்தையும் கோர்ட்டு ஒரு வார்த்தை சொல்லுது, அரசியல் களமாக்கி விடாதீர்கள் நீதிமன்றத்தை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. எந்த ஆதாரமும் இல்லாமல் திடீர்னு நீங்கள் சிபிஐ கேட்குறீங்க ஒன்று. ரெண்டாவது, வழக்கு விசாரணை ஆரம்பித்த காலத்திலே நீங்கள் கேட்கறதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு இந்த ஒரு கருத்தை சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, ரெண்டு வாரம் டைம் கொடுக்குறாங்க. வழக்கு விசாரணையை வந்து சிபிஐக்கு மாற்றலாமா வேண்டாமாங்கிற அடிப்படையில் தமிழக அரசுகிட்ட ஒரு பதில் கேட்குது. அதே மாதிரி சிபிஐட்ட கேட்குது. சிபிஐ என்ன சொல்லும், இல்லை எங்களுக்கு வந்து விசாரணைக்கு வந்து ஏற்கனவே வழக்குகள் இருக்குது, இல்லை சில முகாந்திரங்கள் இருக்குது அப்படிங்கிற ஏதாவது விசாரணைகளை அது கொடுக்கும். ஸோ அதனால் இந்த வழக்கு விசாரணையை வந்து இப்போ ரெண்டு வாரத்துக்கு தள்ளி வச்சுட்டாங்க.
ம்.
சிபிஐ வழக்குக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆரம்ப காலத்தில் தான் கோர்ட்டு சொன்ன மாதிரி ஆரம்ப காலத்தில் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு நபர் விசாரணை கமிஷன் இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதிலெல்லாம் திருப்தி இல்லைங்கிறதுக்கு சில பாயிண்ட்ஸை சொல்லி கோர்ட்டுக்கு போக முடியும். பட் இவர் ஆதவ அர்ஜுன் ஆர்வ கோளாறுல கோர்ட்டுக்கு போயிட்டார். அதுதான் கோர்ட்டு அவருக்கு ஒரு கொட்டு வேற வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் விசாரணை இருக்கு. இன்னொரு விஷயத்துல வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழிகாட்டு முறைகள் வரணும், கொண்டு கொண்டு போகணும், இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு பொதுநல வழக்கோட போடுறப்போ அதில் வந்து தெளிவாக இன்றைக்கி சொல்லிடுச்சு, நெடுஞ்சாலைத்துறை, அதாவது தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலைத்துறை ரோட்லெல்லாம் வந்து அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுச்சு கோர்ட். இன்னைக்கு இன்னைக்கு சொல்லிடுச்சு. என்ன காரணம்னா, இது வந்து மாநில நெடுஞ்சாலை, இப்போ நடந்த இந்த சம்பவம் நடந்தது. இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு சம்மந்தமான இடங்கள்ல தான் இருக்கும். ஏன்னா தேசிய நெடுஞ்சாலையில் வந்து பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கேயாவது வரவேற்பு கொடுக்கலாமே ஒழிய பொதுக்கூட்டமோ ஆர்ப்பாட்டமோ எதுவுமே செய்ய முடியாது தேசிய நெடுஞ்சாலை. என்ன காரணம்னா, அங்கே நீங்கள் வந்து போக்குவரத்து பிரச்சனை அப்படின்னா தேசிய லெவலிலான பிரச்சனையாகும், அதுக்கு எல்லாத்துக்குமே விளக்கம் சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இது வந்து இப்போ இப்போ கரூர் சம்பவம் நடந்த இடம் வந்து மாநில நெடுஞ்சாலை துறைக்கு சொந்தமான இடங்கள்னு வச்சுக்கல. பட் அதான் கோர்ட்டு சொல்லுச்சு, நீங்கள் என்ன அடிப்படையில் நீங்கள் கொடுத்தீங்க, அதனால் இனிமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிட்டு, இனிமே வரும் வரும் காலங்களில் ஏற்கனவே பர்மிஷன் கொடுத்துருந்தீங்கன்னா அது நடந்துட்டோம், பட் இனிமே புதுசாக யாரு கேட்டாலும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுச்சு.
ம்.
இதே மாதிரி வழிகாட்டு முறைகள் வந்து வகுக்க போகிறாங்க. அது சம்மந்தமாக தமிழக அரசு சொல்லிடுச்சு, நாங்கள் வந்து வழிகாட்டு முறைகள்லாம் வகுக்க போகிறோம்னு ஏற்கனவே முதல்வர் சொல்லியிருந்தார். அதை நீங்கள் என்ன சொல்ல
இது சம்பந்தமா உயர்நீதிமன்றத்திலயும் ஒரு விசாரணை குழு ஒண்ணு இருக்கு. இத வந்து நம்ம இடைக்கால உத்தரவு நாங்கள் பிறப்பிச்சுட்டோம் அப்படின்னா, அத டிஸ்டர்ப் பண்ற மாரி ஆயிடும் அப்படிங்கிற கருத்து.
ஆ அதுதான் சொல்கிறாங்க. சென்னை சென்னை உயர்நீதிமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு குழு இருக்குது.
ம். ம்.
இந்த நீங்களும் இந்த பெட்டிஷன் சம்மந்தமாக அந்த பெட்டிஷனை அங்கே மாற்றிட்டாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
பட் இது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் இனிமையாத ஒரு அரசியல் கட்சிகளுக்கு கடிவாளம் போடும் கோர்ட், இஷ்டத்துக்கு பண்ண முடியாது. ஏன்னா இந்த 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 விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தவெக ஒவ்வொரு இடங்களுமே இக்கட்டான இடங்கள் தான், கடும் நெருக்கடியான இடங்கள், பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி. இப்போ திருச்சியிலலாம் பார்த்தீங்கன்னா கடுமையான நெருக்கடியான இடத்துல தான் அவங்க கேட்டது. அதனால இந்த முறை தவெகவுக்கு ஒரு பெரிய சிக்கல் தான். இனிமே விஜயோடைய பிரச்சார பரப்புரையா அதில் வந்து பெரிய சிக்கல் இருக்கும். அவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பெரிய கிரவுண்டு தான் உனக்கு பர்மிஷன் கொடுக்க முடியும். உன் இஷ்டத்துக்கு நீ வந்து ரோட்டில் நின்று பேசுறது, ரோட் ஷோக்கெல்லாம் வேலை இல்லை. ஆட்டோமேட்டிக்காக போய் இந்த முப்பெரும் விழா திமுக நடத்துகிற மாதிரியோ அந்த மாதிரி ஒரு இடங்கள் தான் இனிமேல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் போலீஸே நினச்சாலும் பண்ண முடியாது. கோர்ட்டு சொன்னதுக்கப்புறம் இனிமேல் பண்ண முடியாதுல்ல ஸ்ட்ரிக்டாக. அதுதான் ஹக்கீம் வந்து நிலைமை.
இப்போ அந்த முன்ஜாமீன் சம்பந்தமாக இப்போ என்ன மாதிரியான உத்தரவுகள் பிறப்பிக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? குறிப்பா இப்ப லாஸ்ட் டைமே பார்த்தோம். அ இது இந்த மதியழகன் அந்த மாவட்ட செயலாளர்களினுடைய அவங்களுடைய வழக்கிலயும் வந்து நீதிமன்றம் தெளிவா பதினஞ்சு நாள்ல சிறையில அடைங்க, நீதிமன்ற காவல்ல வைங்க அப்படின்ற மாரி சொல்லிட்டாங்க. இப்போ அதே போன்றான உத்தரவு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், அதேபோல துணை பொதுச் செயலாளர் சி டி நிர்மல்குமார் ஆகியோருக்கு வந்து உத்தரவு பிறப்பிக்கிற வாய்ப்புகள் இருக்கிறதா? யா அதிலே சட்ட நுணுக்கங்கள் என்னென்னவெல்லாம் வந்து இருக்குங்கன்னு நீங்க பார்க்கிறீங்க?
ஏன்னா எனக்கு எனக்கு தெரிஞ்சு புஷியானந்துக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக தான் கிடைக்கும். ஏன்னா அவர் ஃபீல்டுலேயே இருக்கார். போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசுனதுலேருந்து விஜயுடைய இந்த வாகனத்திற்கு முன்னே அவருடைய வாகனம் தான் வருது. அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில் தான் விஜயுடைய பஸ் கிளம்புறதா இருக்கட்டும், நிற்கிறதா இருக்கட்டும், ஸ்பாட்டு எல்லாத்தையும் அவர் தான் இன்ஸ்பெக்ட் பண்ணி பண்ணுறாரு. அது இல்லாமல் அந்த இப்போ கரூர் சம்பவம் நடந்துச்சுல்ல, அந்த இடத்துல நேரில் பார்த்து போலீஸோட போய் பார்த்து ஓகே சொன்னதும் இவர் தான். யார்? புஷியானந்த் தான் வந்து, புரியுதுங்களா?
ம்.
அதனால புஷியானந்துக்கு முன்ஜாமீன் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகமான ஒரு விஷயம். பட் மீன் டைம் இன்னொரு விஷயமும் இருக்குது. என்னென்னா, இப்போ ஒரு நேற்று வந்து விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் வந்து திருமாவளவன் என்ன சொன்னார், பயப்படுதா தமிழக அரசு விஜய் மீது வழக்கு போடுறதுக்கு அப்படின்ற மாதிரி.
தலைவர் திருமாவளவன் அவர்கள். ம். இந்த அரசு. ம், ம்.
அது நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்போ எஃப்ஐஆருங்கிறது வேற, சார்ஜ் ஷீட்டுங்கிறது வேற. எப்பயுமே நீங்கள் எஃப்ஐஆரில் உள்ள இப்போ நாலு பேர் மேலே போட்டிருக்காங்க இப்போதைக்கு எஃப்ஐஆர். ரெண்டு மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட அவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ரெண்டு பேர் தான் முன்ஜாமீன் கேட்டு இப்போ ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இவங்கெல்லாம் அடிப்படையில் நீங்கள் வந்து முன்ஜாமீனே வாங்கினாலும் அந்த முன்ஜாமீன் அப்போ ஒரு நிபந்தனை கொடுக்கும் கோர்ட். என்ன கொடுக்கும்? போலீஸ் விசாரணைக்கு நீங்கள் ஆஜராகணும், போலீஸ் எப்போ கூப்பிட்டாலும் நீங்கள் போய் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். அதனால போலீஸ் விசாரணையில் தப்பிக்க முடியாது யாராக இருந்தாலும்.
ம்.
முன்ஜாமீன் வேணால் ஜெயிலுக்கு போகாமல் இருக்கலாமே ஒழிய போலீஸுக்கு போய் தான் ஆகணும். போலீஸ் எத்தனை முறை கூப்பிட்டாலும் நீங்கள் போய் ஆகணும்னு வச்சுங்களேன்.
ம்.
அதனால அடிப்படையில் ஸோ நீ அவங்கள்ட்ட நடத்தப்படும் விசாரணையின் அடிப்படையில் தான் விஜய்க்கு ஆபத்தா இல்லையா நம்ம பார்க்கணும்.
ஓ!
ஆமாம், நீங்கள் வந்து புஷியானந்துட்ட நீங்கள் விஜய்கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம் இல்லைன்னு சொல்லி ஆகணும். சொல்லலைன்னா நீ அக்யூஸ்டு, நீ குற்றவாளி ஆயிடுவ. விஜய்க்கு எந்த டைமுக்கு வரணும்னு நீங்கள் சொன்னீங்களா இல்லையா?
ஓஹோ!
இந்த தகுதியே இல்லாத நீங்கள் எதுக்கு தலைவராக பொதுச் செயலாளராக இருந்தீங்கன்னு கேட்கும் கோர்ட்டு கேட்கும்ல.
ம், ம்.
நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் காரணம் நீங்கள் தான். இங்கே மட்டும் இல்லை, திருச்சிலையும் நடந்திருக்கு. தி திருச்சிலையும் காயமாயிருக்கிறாங்க, மயக்கமாயிருக்காங்க. நம்மளே பார்த்தோமே, நீங்கள் ஏர்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு பெண்கள் திருச்சி ஏர்போர்ட்டில் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இறங்குறாரு, அங்கே மயக்கமாயிட்டாங்க, ரெண்டு மூணு பேர் மயக்கமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் திருச்சி சம் இதுக்கு ஸ்பாட்டுக்கு போனார் மரக்கடைக்கு, அங்கே குறைச்சி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேராவது மயக்கமாயிட்டாங்க. ஸோ இந்த சம்பவத்தெல்லாம் பதில் சொல்லி தான் ஆகணும். புஷியானது டெத்து இல்லையே ஒழிய நீங்கள் மயக்கமானதே வந்து சீரியஸ் தானே. ரெண்டாவது இன்னொரு விஷயம் இதில் பார்த்தீங்கன்னா, கரூர் சம்பவத்தில் ஒன்பது குழந்தைகள், ஒன்பது குழந்தைகள் அப்படிங்கிறத சாதாரண விஷயமா கிடையாது. கொடூர கொலைக்கான ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அது. அது அதாவது அதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம்னு சொல்றேன் நான். ஏன்னா அவங்க அந்த குழந்தைங்கிறது நெரிசலாலேயோ தண்ணி இல்லாமலேயோ ஏதோ ஒரு விஷயத்துல அந்த ஒன்பது குழந்தைகள் இறந்துருக்கிறாங்க. இதுக்கு மிகப்பெரிய ஒரு பதில் சொல்லி ஆகணும். அது புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும். காரணம் அவங்களுடைய சம்பவம், இது அவங்களுடைய நிகழ்ச்சி, ஏற்பாட்டாளர்கள் அவங்க தான். ஸோ இந்த விஷயத்துல கோர்ட்டு வந்து சாதாரணமாக விட்டுறாது புஸ்ஸி ஆனந்த். ஸோ புஸ்ஸி ஆனந்துக்கு நெருக்கடிங்கிறப்போ அவர் ஆட்டோமேட்டிக்காக விஜயை காட்டி கொடுத்து தான் ஆகணும்.
சோ பேஸ்ட் ஆன் இந்த இன்வெஸ்டிகேஷன் பொறுத்து தான் வந்து விஜய் மீது வழக்கு பாயுமா? அது சம்பந்தமான ஃபர்தர் மூவ் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன பொறுத்து தான் இருக்கும்னு சொல்ல வர்றீங்க.
நூறு சதவீதம். ஆமாம் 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 நூறு சதவீதம். வேணா நீங்கள் ஆரம்ப காலத்தில் தான் இப்போ இருக்குது. நீங்கள் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, அந்த முன்ஜாமீன் கிடைக்குதா இல்லையாங்கிறப்ப அதுக்கப்புறம் சிட்டி சிடி நிர்மல்குமாரை கூப்பிடுவாங்க.
ம்.
கண்டிப்பாக இவரில் இந்த கேஸ் இவர் மேலே கேஸ் போடுறாங்க. யார் மேலே? ஆதவ அர்ஜுன் மேலே. ஒரு ட்விட்டு போட்டார்ல ஒன்று, புரட்சி மக்கள் புரட்சி எப்போது வெடிக்கும்னு கேட்டு ஒன்று போட்டார்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ என்ன அடிப்படையில் நீங்கள் போட்டீங்கன்னா அவர் பதில் சொல்லி தான் ஆகணும். அவங்க ஃபோன் இருக்குது, கண்டிப்பாக அவங்க ஃபோனில் விஜய்கிட்ட பேசியிருப்பாங்க. நியாயம் தானே இது, ஒன்றும் எதுவுமே மறுக்க முடியாதுல்ல.
ம்.
இன்றைக்கி எல்லாமே டெக்னாலஜி டெவலப் பண்ணிட்டுருக்கு, எல்லாமே இருக்குது. விஜய் போனதுக்கப்புறம் கண்டிப்பாக நிர்மல்குமார் பேசியிருப்பார், புஸ்ஸி ஆனந்த் பேசியிருப்பார், ஆட்டோமேட்டிக்காக ஆதவ அர்ஜுன் பேசியிருப்பாங்க. என்னென்ன விஷயங்கள் நிறைய இருக்குது இதில். ஸோ ஆட்டோமேட்டிக்காக விஜய் தப்ப முடியாது அப்படி தான் நான் பார்க்குறேன். நான் இந்த விஷயத்தில் மற்றவங்கெல்லாம் போயிட்டு விஜய் தப்பிச்சுக்குவாரா, அதனால் நீ இதை வந்து விசிகா தலைவர் திருமாவளவனுக்கு ஒரு பதிலாகவே நம்ம நினச்சோம்னா பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்கிறதுனால உடனே போடலை, எஃப்ஐஆரில் ஒரு பேர் சேர்க்கல, அவ்வளோதான். பட் அடுத்தடுத்து ஃபர்தராக அதுக்கு அதுக்கு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்கிறாங்க ஹக்கீம். அது ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, விசாரிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் ரிப்போர்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. செக்ஷன் ஆல்டர்னேட்டிவ் ரிப்போர்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. எஃப்ஐஆர் போட்டிருக்கலாம், இல்லைன்னா கூட விசாரணையில் அடுத்த கட்டத்துக்கு விஜய் மீது வழக்கு போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே.
அதில் மாற்றமே இல்லைன்னு வச்சுங்களேன். அதனால் இந்த முன்ஜாமீன் இருக்கா இல்லையா, இவங்க தப்பிச்சிருவாங்க அவங்க தப்பிச்சிருவாங்கலாம் வேலை கிடையாது. விஜய் தப்பிக்கவே முடியாது, அதனால மாற்று கிடையாது. கண்டிப்பாக அவர் பதில் சொல்லியே ஆகணும். இந்த நாற்பத்தோரு பேர் சாவுக்கு நீங்கள் எந்த வகையில் காரணம்ங்கிறத கோர்ட்டு கண்டிப்பாக சொல்லும், போலீஸும் சொல்லும், விளக்கத்தோடு சொல்லும். அப்போ விஜயால் சும்மா அந்த சதி கிதின்னு சொல்லி ஓடி ஒழிய முடியாது. நீங்கள் கோர்ட்டில் வழக்கு விசாரணை வர்றப்ப நீங்கள் எங்கே போய் கோர்ட்டில் உட்காருவீங்க?
ம்.
நீங்கள் அரசு அரசு தரப்பில் வாதம் பண்ணுவாங்க.
ம், ம்.
நீங்கள் வந்து பதில் சொன்ன உங்கள்கிட்ட வந்து டிஎஸ்பி பேசுனாங்களா இல்லையா, ஆதவ அர்ஜுன்ட்ட பஸ்ஸில் நீங்களே இருந்தீங்க தானே, வேணாம், இது இங்கேயே நிப்பாட்டிக்கலாம்னு உங்கள்கிட்ட டிஎஸ்பி சொன்னார். ஆதவ அர்ஜுன்னா, ஆமாம் ஆதவ அர்ஜுன் என்கிட்ட பக்கத்து செக்ஷனில் பக்கத்து ஒரு ஒரு ஒன்றரை அடியில் உட்காந்துருக்க விஜய்கிட்ட நீங்கள் ஏன் சொல்லலை அப்படிங்கிறப்ப என்ன சொல்லுவார்? இல்லை சார் நான் சொல்ல மறந்துட்டேன்னு சொல்லுவாரா? சொன்னங்க, பட்டு உள்ளே இருந்தார் போனார் ஏதாவது. பட் இது ஒரு பெரிய விஷயத்துல இல்லை. இவங்க ஆட்டோமேட்டிக்காக புஸ்ஸி ஆனந்த், ஆதவ அர்ஜுன், விஜய் அப்படிங்கிற அந்த செயின் லிங்க்கு வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆட்டோமேட்டிக்காக விஜய் இதில் ஏ ஒன்று ஆயிடுவார். இப்போ ஆரம்பத்தில் அவர் இல்லை, அவர் இருப்பார் கண்டிப்பாக.
இப்போ இது ம், ம்.
அவர் தான் முதல் குற்றவாளி, விஜய் தான்.
இப்போ ஒருவேளை இந்த இன்வெஸ்டிகேஷன்ல திரு விஜய் அவர்களுக்கு ஒரு நெருக்கடி வரும் பட்சத்தில, நீதிமன்றம் என்ன உத்தரவிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது? ஏன்னா ஒருவேளை க கை ம்.
செக்ஷன்ஸ் அடிப்படையில் பார்க்குறப்ப செக்ஷன்ஸ் அடிப்படையில் கைது செய்யலாம். என்ன காரணம்னா, இப்போ சமீபத்தில் கடந்த இரண்டு நாட்களாக வெளியாகும் வீடியோக்கள்லாம் பார்க்குறப்ப விஜய் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப க மயக்கமாகி போகிறாங்க.
ம். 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 இப்ப பல விஷுவல்ஸ் வந்து இப்போ லாஸ்ட் டுவென்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நெறைய வந்துருக்கு.
ஆ தூக்கிட்டு ஆமாம் தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போகிற டைமில் விஜய் கவனி ஆ நீங்கள் வந்து விஜய் கவனிக்க மாட்டேங்கிறாரு.
சத்தம் போடுறாங்க. நிப்பாட்டுங்க, பேச்ச நிப்பாட்டுங்கன்ட்டு. ம்.
அவர் ஏதாவது பேசிட்டே இருக்கிறாரு. மஞ்சம்பட்டி ஏரியை பற்றி பேசிட்டு இருக்கிறப்ப ஒருத்தரை வந்து ரொம்ப அன்கான்ஷியஸாக ஒருத்தர் தூக்கிட்டு போடுறப்ப தான் ஒரு அங்கே இருக்கிற பசங்க கோவப்படுறாங்க. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு பார்க்குறாங்க. அவர் வந்து விஜய் கவனிக்காத மாதிரி பேசுகிறாரா கவனிச்சுட்டு பேசுகிறாரான்னு தெரியல. அப்போ தான் செருப்பு ஒருத்தர் வீசுறாரு.
சரி ஒரு சி ம்.
இதெல்லாம் நடக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எனக்கு தெரியுது விஜய் நடிக்கிறார் இந்த விஷயத்தில். அவருக்கு தெரிந்து தான் மயக்கமாகறாங்க.
ம்.
தூக்கிட்டு போகிறதெல்லாம் அவர் பார்க்காமலாம் இருந்திருக்கவே முடியாது. என்ன காரணம், அவர் உயரத்தில் இருக்கார். ஒரே இடத்துல இருந்திருந்தானே தெரியாமல் இருக்கலாம். உயரத்துலேருந்து பார்க்குறப்ப தெரியாமையா இருக்கும். தூக்கிட்டு போகிறதையும் மயக்கமானதையும் கொஞ்சம் எல்லாம் ஒதுங்கி நிற்கிறதெல்லாம் நான் கண் கூட பார்த்துருப்பேன். குறைச்சி வச்சாலும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் மயக்கத்தை அவர் நல்லா பார்த்துருப்பார். அப்போ மிகப்பெரிய குற்றவாளி தானே அவர். பார்த்துட்டு ஓடுறது தானே தப்பு. நீங்கள் இறங்கி வேணும் பஸ்ஸை நிப்பாட்டிட்டு முதல் எல்லாத்துக்கும் முதல் சிகிச்சை அளிங்கிறதெல்லாம் கூட இருந்து பார்த்துருந்தாருன்னா இது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, பரவாயில்ல. ஓடி ஒளியிறப்ப தான் அவர் வந்து குற்ற மிகப்பெரிய குற்றவாளி ஆகிறார் அவர். அதனால இந்த விஷயத்துல வந்து கண்டிப்பாக கோர்ட் வந்து கோர்ட்டுங்கிற போலீஸ் உங்க நிதானமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். எடுத்தவங்க வந்தோன்னு பேசுனா நல்லா இருக்காது.
ஆனா, இது ஒரு வழக்கோடு ஒப்பிட்டு நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன். அது அதோடு ஒப்பிடுவது வந்து அது சரியா, தவறான்னு எனக்கு தெரியல. அது நீங்க விளக்குங்க. சில மாதங்களுக்கு முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர் அ திரு பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய அந்த வழக்குல காவலர் தான் வந்து கைது செய்யப்பட்டார். அ எஸ் சூப்பரின்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் என்று நினைக்கிறேன். அவர் தான் வந்து கைது செய்ய சொல்லி நீ நீதியரசர் வந்து உத்தரவு போட்டிருந்தாரு. நீங்க சட்டமன்ற உறுப்பினரா இருந்து இவ்வளவு சீப்பான வொர்க்க வேல பார்த்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி, அவர வந்து ரிமாண்ட் பண்ண ரிமாண்ட் பண்ண ரிமாண்ட் பண்ண சொல்லல.
அந்த பஞ்சாயத்து காதல் காதல்ல காதல் விவகாரம் ஒன்று
நீதியரசர் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள. அப்ப அது போல புஸ்ஸி ஆனந்த் ம்.
இல்லை, அது இல்லை கரெக்ட். நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் கரெக்ட். அதாவது எப்படின்னா கான்ஸ்பிரசின்னு ஒன்று இருக்குது, சதி செயல்னு இருக்குது. அது ரூமில் உட்காந்து பேசுறது. அவங்க சம்பவ இடத்துக்கு போக மாட்டாங்க, ஒன்லி ஆர்டர் மட்டும் போடுவாங்க.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, சில இடத்துல நான் பேசியிருக்கவே மாட்டேன், என் பேரை பயன்படுத்தி பேசியிருப்பாங்க. நான் எம்எல்ஏ, நான் என் பேரை சொல்லி நீங்கள் போய் ஒரு இடத்துல மிரட்டியிருப்பீங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
ம்.
ஒரு இடத்துல நான் சொல்லி தான் போயிருப்பாங்க, நான் தான் ஃபோனில் பேசியிருப்பேன். அப்படி வழக்குலேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. பட் இந்த விஷயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது விஜய் நேரடியாக தொடர்புடையறார், நேரடியாக பார்க்கிறார்.
மக்கள் அவருக்கு தெரிய நோட்டீஸ் பண்றாங்க அவருக்கு. அத அலட்சியப்படுத்திட்டு அவர் வந்து இது பண்றாரு.
ஆமா, இன்னைக்கு கோர்ட்டு கேட்குது. ஆ இன்னைக்கு கோர்ட்டு கேட்குது, தண்ணி கொடுத்தீங்களா, தண்ணி வசதி செய்யப்பட்டிருந்ததா அப்படின்னு கேட்குது கோர்ட்டு கேட்குது.
ம். ம்.
இதெல்லாம் நீங்க பதிலே சொல்ல முடியாது. எத்தனை இடத்துல தண்ணி கொடுத்தீங்க இல்லையாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்ல. கேமரா இருக்கு, நீ அதில் இதில் பெரிய எவிடன்ஸ் எல்லாமே மீடியாஸ் தான். லைவ் பண்ணவங்க தொடர்ந்து அவங்க நின்று ரெக்கார்ட் பண்ண விஷயங்கள் தான் இன்னைக்கு வெளியே வருது.
ம்.
குறைச்சி வச்சாலும் ஒரு தெரிஞ்சோ தெரியாமலையோ விஜய்க்கும் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் எல்லாத்துக்குமே அவங்கள சுற்றி ஒரு நூற்றம்பது கேமரா இருந்தது தான் இன்னைக்கு அவங்களுக்கு பெரிய ஆபத்தாக முடிஞ்சிருச்சு.
ஓகே.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஆங்கிள் பா பார்த்துட்டு இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக மாட்டிக்கிட்டாங்க அவங்க. ஏன்னா செருப்பு வீசினது முத கொண்டு தெளிவாக தெரியுது, எதுக்காக வீசுனாங்க முத கொண்டு இன்னைக்கு ஆதாரம் ஆயிடுச்சுல்ல.
ம். ஓகே.
அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முன்ஜாமீனா கிடைக்குதா கிடைக்கலங்கல்ல, விஜய் சிக்கிறார், அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி சிபிஐ இப்போ தேவை இல்லை, உடனடியெல்லாம் அது உத்தரவு போட முடியாது. ஆரம்ப கட்டத்தில் தான் இப்போ விசாரணை இருக்குங்கிறதையும் கோர்ட்டு தெளிவாக சொல்லியிருக்கு. ஆமாம்,
நிச்சயமா சார். இந்த கரூர் ஸ்டாம்பீட் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் இன்று வந்த விசாரணைகள் சம்பந்தமாக பல தகவல்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி அகிம், நன்றி.